Anandhi talks hundred percent non stop entertainment. அனாதையாக என் மகனோடு நடு ரோட்டில் நின்னேன், ஏன் வாழணும்னு நினைச்சேன். தீபா கண்ணீர் பேட்டி. சீரியல் நடிகை தீபா ஐந்து வயது மகனுடன் யாருடைய ஆதரவும் இல்லாமல் நடு ரோட்டில் நின்றேன் என்று பேட்டி ஒன்றில் கண்ணீரோடு தெரிவித்துள்ளார். அந்த சூழ்நிலையில் பெண்ணாக எப்படி வாழப்போகிறோம் என்கிற பயம் வந்தது. ஆனால் அதை காட்டிலும் எனக்கு தைரியம் வந்தது. அந்த தைரியம்தான் இதுவரையில் என்னை வாழ வைத்துக் கொண்டு உள்ளது என்றார். அன்பே சிவம், அத்திப்பூக்கள், நாம் இருவர் நமக்கிருவர், பிரியமான தோழி ஆகிய சீரியல்களில் நடித்து பிரபலமானவர் தீபா. இவருக்கு கடந்த வருடம் பாண்டியன் ஸ்டோர்ஸ் மற்றும் பாக்கியலட்சுமி தொடர்களில் தயாரிப்பு மேலாளராக வேலை பார்த்த சாய் கணேஷ் பாபுவுடன் திருமணம் நடைபெற்றது. முதல் கணவரை பிரிந்து வாழும் தீபா பதினைந்து வயதில் மகன் இருக்கும்போது இரண்டாவது கல்யாணம் செய்து கொண்டது பெரிய பேச்சுக்கு ஆளானது. இந்நிலையில் பிரபல யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டி கொடுத்த தீபா, எனக்கு பதினேழு வயதில் திருமணம் ஆனது. திருமணம் நடந்த அடுத்த ஆண்டே எனக்கு குழந்தை பிறந்து விட்டது. மேலும் என் திருமண வாழ்க்கை நான் நினைத்தது போல இல்லை. என்னுடைய இருபத்தி மூன்றாவது வயதிலேயே எனது திருமண வாழ்க்கை முடிந்துவிட்டது. அப்போ என் பையனுக்கு ஐந்து வயசுதான். அவன் கையை பிடித்து கொண்டு எங்கே போவது என்று தெரியாமல் அனாதையாக நடுத்தெருவில் நின்றேன். அந்த நேரத்தில் எதுக்குடா வாழணும் என்ற எண்ணம் தோன்றியது. என்னை சுற்றி இருந்தவர்கள் எல்லோரும் தப்பானவர்களாக இருந்தார்கள். அனைத்துமே தப்பா இருந்ததால் எனக்கு அந்த நினைப்பு வந்தது. ஆனால் அந்த சமயத்தில் எனக்கு தைரியம் சொன்னது என் பையன். நான் இப்ப வரைக்கும் அவனுக்காக தான் ஓடிக்கொண்டிருக்கிறேன். சினிமாவிற்கு வந்து பதினெட்டு வருடம் முடிந்துவிட்டது. இப்பொழுதுதான் நல்ல கதாபாத்திரம் கிடைக்கிறது. இந்த இடத்தை பெறுவதற்கு நான் மிகவும் கஷ்டப்பட்டு இருக்கிறேன். ஆனால் வெளியிலிருந்து கொண்டு பார்ப்பவர்களுக்கு அந்த வழி தெரியவில்லை. ஒரு பெண்ணாக நான் தனியாக இருந்து பல பிரச்சனைகளை சந்தித்தேன். நான் யாரிடமும் உதவி கேட்டாலும் அவர்கள் பார்வை தவறாக தான் இருக்கிறது. அந்த நேரத்திலிருந்து இப்போது வரை அந்த பிரச்சனையை சமாளித்துக் கொண்டுதான் வருகிறேன். நான் இரண்டாம் திருமணம் செய்து கொண்ட போது இவ்வளவு பெரிய மகன் இருக்கிறான், உனக்கு இரண்டாவது திருமணம் தேவையா என பலர் சொன்னார்கள். என் அப்பாவும் என் மகனும் தான் இரண்டாவது கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினார்கள். ஆனால் அந்த கல்யாணமும் ஏன் செய்தோம் என்று பலமுறை நினைத்து வருத்தமடைந்துள்ளேன். எனக்கு எல்லாம் என் மகன்தான். அவனுக்காக நான் இன்னும் ஓடிக்கொண்டே இருப்பேன். என் மகனை நன்றாக படிக்க வைத்தால் போதும் எனக்கு என்று தீபா கூறினார். இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.